விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய இரண்டாவது நட்சத்திரமான அனுஷம் நட்சத்திரம் சனியினுடைய நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்துல 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், இந்த 4 பாத நண்பர்களும் இந்த விருச்சிக ராசியில இடம்பெறுவார்கள். இந்த அனுஷம் நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே பாத்தீங்கன்னா அளவுக்கு அதிகமான திறமைகளை உடையவர்கள், அளவுக்கு அதிகமான அறிவாற்றலை உடையவர்கள் தான் இந்த அனுஷம் நட்சத்திர அன்பர்கள். அனுஷ நட்சத்திர அன்பர்களிடம் நீங்க சாதாரணமா போட்டி போடவே முடியாது. அந்த அளவிற்கு திறமையும் ஒரு பெரிய அளவுக்கு நாலேஜும் இருக்கிறவங்க தான் இந்த அனுஷம் நட்சத்திர அன்பர்கள். அவர்களை பார்த்தா ரொம்ப எளிமையா இருப்பாங்க. ஏன்னா சனியினுடைய நட்சத்திரம் இல்ல, அதனால ரொம்ப எளிமையா இருப்பாங்க. ஆனா இவங்களுக்குள்ள இவ்வளோ ஒரு டேலண்ட் இருக்கா அப்படின்றத யாராலையுமே கணிக்க முடியாது. அந்த அளவிற்கு மிகப்பெரிய அளவுல டேலண்ட் இருக்கக்கூடியவர்கள் இந்த அனுஷ நட்சத்திர அன்பர்கள். என்ன டேலண்ட் இருந்தாலும் எங்களுக்கு 2 வருடங்களாக மிகப்பெரிய ஒரு பின்னடைவை தான் எங்களுடைய வாழ்க்கையில சந்திச்சுட்டு இருக்கிறோம். ஏன்னா டெக்னிக்கலா இல்ல தொழில் ரீதியா இல்ல வேலை ரீதியா பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை சந்தித்த இந்த அனுஷ நட்சத்திர அன்பர்கள் கடந்த 2 வருடங்களாக எல்லா இடத்துலையும் பெரிய பெரிய இடியா வந்து நிக்கிற அளவிற்கு பெரிய பெரிய பின்னடைவை சந்தித்தவர்கள்னா நீங்க தான் அனுஷ நட்சத்திர அன்பர்கள் தான். அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய அபாயமான சில சம்பவங்கள்லாம் நடந்திருக்கும். நிறைய பேருக்கு குடும்பம் ரீதியான பிரிவுகள் உங்களுடைய மன உளைச்சலை ஆளாக்கியிருக்கும். ஏன்னா ஏழரை சனியின் பொழுதுல இருந்து இன்னும் மீண்டு வர முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல தவிப்பவர்கள் நீங்க அனுஷம் நட்சத்திர அன்பர்கள் தான். அந்த ஏழரை சனியின் பொழுது கொடுத்த அந்த பிரிவு பாத்தீங்கன்னா இன்னும் நாள்பட நாள்பட அதிகரிச்சுக்கிட்டே இருக்கே ஒழிய அது குறைந்த பாடு இல்லை. அந்த அளவிற்கு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பை பேரிடரை கொடுத்துருச்சு அந்த ஏழரை சனி. அந்த குடும்ப முறிவுல இருந்து வெளியில வருவோமா மாட்டோமா, இல்ல நம்மளுடைய வாழ்க்கை இப்படியே முடிஞ்சிருமா அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ள அந்த வாழ்க்கையே முடியக்கூடிய ஒரு தருணத்திற்கு நீங்க இருக்கிறீங்க இந்த அனுஷம் நட்சத்திர அன்பர்கள். உங்களுடைய திறமை எல்லாமே ஒரு கட்டுண்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. உங்களுடைய திறமையை யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவிற்கு அந்த திறமைகள்ல ஒரு முடங்கி போய் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. அது எல்லாமே இப்போ வெளியில வரக்கூடிய ஒரு நேரம். 2025 பாத்தீங்கன்னா இந்த அனுஷ நட்சத்திர அன்பர்கள் ஒரு புதிதாக ஒரு வாழ்க்கையை தொடங்கக்கூடிய ஒரு நேரம். உங்களுடைய அந்த 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு பகவான் உங்களுக்கு எல்லாம் வல்ல அந்த எல்லா அருளையும் கொடுத்து எல்லா ஆடம்பர வாழ்க்கையும் கொடுத்து சில பல பலவீனமான ஒரு உடல் சுகவீனங்களை கொடுத்தாலும் மற்ற விஷயத்துல பாத்தீங்கன்னா நல்ல ஒரு நல்ல எனர்ஜியோட செயல்படக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த 2025 இருக்க போகுது. இந்த அனுஷ நட்சத்திர அன்பர்கள் கடந்த காலத்துல என்கிட்ட ஒரு நிறைய கிளையன்ஸ் பார்த்துருக்குறாங்க. அந்த கிளையன்ஸ்ல பாத்தீங்கன்னா ஒருத்தர் சொல்லுவாரு, மேடம் என்னுடைய வாழ்க்கையே பாத்தீங்கன்னா மிகப்பெரிய அளவுல நானு என்னுடைய தொழிலை இழந்துட்டேன், மிகப்பெரிய அளவுல என்னுடைய குடும்பத்தை இழந்துட்டேன், என்னுடைய தொழில் குடும்பம் போனாலும் போட்டோம், என்னுடைய குழந்தைகளாவது என்னுடைய என் கூட இருப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு ஆதரவோடு ஒரு எதிர்பார்ப்போட இருந்தேன். அந்த எதிர்பார்ப்பும் இப்போ ஒரு கேள்விக்குறியா இருக்கு அப்படின்னு நிலைமைக்கு இந்த அனுஷம் நட்சத்திர நண்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில இழக்க கூடாததெல்லாம் இழந்திருப்பீங்க. நிறைய பேர் பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில என்னத்தெல்லாம் இழக்க கூடாதோ அதை எல்லாத்தையுமே இழந்துட்டு இன்னைக்கு வந்து நிர்கதியாக உங்களுக்குன்னு ஒரு ஆறுதல் சொல்றதுக்கு யாரும் இல்லை. உங்களை இந்த அளவுக்கு நிற்க வச்சவங்களே பாத்தீங்கன்னா உங்களுடைய பெற்றோர்களாகவோ இல்ல உங்களுடைய மனைவி சார்ந்த குடும்பத்தார்களாகவோ இல்ல உங்களுடைய உடன் பிறந்தவர்களாகவோ அவர்களாக தான் இருப்பாங்களே ஒழிய வெளியில இருந்து யாருமே இருந்திருக்க மாட்டாங்க. அந்த அளவிற்கு உங்களை சார்ந்தவர்களே உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை நாசமாக்கி உங்களைய தனி காட்டுல உங்களுடைய நடுத்தருவுல விட்டுட்டு போனவர்கள் இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த 2025ல உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். நம்ம யார் யாரெல்லாம் வெறுத்து ஒதுக்கணுமோ இன்னைக்கு அவங்களே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். என்னுடைய பிரிந்த குடும்பம் எனக்கு ஒன்று சேர்ந்துருமா மேடம் அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இந்த காலகட்டத்துல உங்களுக்கு பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். நிறைய பேர் விவாகரத்து வாங்கிட்டீங்க அப்படின்னீங்கன்னா அதற்குண்டான ஒரு அமைப்பே இல்லை அப்படின்னீங்கன்னா மறுமணம் செய்யறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இந்த 2025ல இருக்கு. மேடம் 50 வயசு ஆயாச்சு, இன்னுமே எனக்கு மறுமணம் செஞ்சு நான் என்னத்த இருக்கணும்? என்னதான் வயசானாலும் உங்களுக்கு உண்டான ஒரு துணை எப்போதுமே ஒரு மனசு எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கும். அந்த துணை தான் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இந்த 2025 அமைய போகுது. இந்த காலகட்டத்துல உங்களுடைய தொழில்ல நீங்க மேலும் மேலும் வளரக்கூடிய ஒரு வருடமாக தான் இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா நீங்க உள்நாடு, அதாவது உங்களுடைய சொந்த ஊரை தேடி வரக்கூடிய ஒரு நேரம், உங்களுடைய சொந்த ஊர்ல நிறைய ஒரு முன்னேற்றங்களை அடைவதற்குண்டான ஒரு நேரம், அங்கேயே சொந்தமாக ஒரு வீடு கட்டி அங்க நல்ல ஒரு ஆடம்பர வாழ்க்கையை அனுபவிக்கக்கூடிய ஒரு வருடமாக தான் இந்த 2025 இந்த அனுஷம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. ஏன்னா சொந்த ஊர்ல நிறைய அவமானங்களை பட்ட அன்பர்கள் நீங்க தான், அனுஷ நட்சத்திர அன்பர்கள் தான். இப்படிப்பட்ட இந்த அன்பர்களுக்கு இந்த 2025ல அந்த சொந்த ஊர்ல ஒரு கொடி நாட்டணும். எப்படி நம்மளுடைய எல்லையில நம்மளுடைய இந்திய கொடியை நாட்டுறோமோ அதே மாதிரிதான் ஒரு சின்ன ஆசை தான் எல்லோருக்குமே. நம்மளுடைய சொந்த ஊர்ல நம்மளுடைய வீடுன்னு ஒண்ணு இருக்கணும், நமக்குன்னு ஒண்ணு இருக்கணும் அப்படின்னு எல்லோருமே நினைப்போம். அதற்கு உண்டான ஒரு ஒரு கற்பனை எல்லாமே ஒரு நிஜத்திற்கு வரக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த 2025 இந்த அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்த பெண்கள் மிகவும் திறமைசாலிகள். இதை யாராவது சொன்னா அவங்களுக்கே ஒரு சிரிப்பு வரும். என்னன்னா, அந்த திறமைய அவங்கள வெளியில காட்டாம நீங்க ஆக்கிட்டீங்க. அந்த அளவுக்கு அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய பெண்களை, அந்த அனுஷம் நட்சத்திர பெண்களை பாத்தீங்கன்னா தலையில குட்டி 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 உங்களை வெளியில வர விடாம ஆக்கிட்டாங்க. அந்த அளவிற்கு அந்த குடும்பமாகப்பட்டது இவர்களை ஆக்கிரமிப்பாளர்களாக தான் ஆக்கி வச்சிருக்குது. ஒரு ஆக்கிரமிச்சு எப்படி ஒரு இடத்தை ஆக்கிரமிச்சு அந்த சொந்த ஓனரை அங்க வரவிடாம ஆக்குறாங்களோ அந்த அளவிற்கு தான் இந்த அனுஷ நட்சத்திரத்தினுடைய பெண்களினுடைய திறமையை வெளிக்காட்ட விடாமல் அடைத்து வைப்பவர்களே அந்த குடும்பத்தாரை சேர்ந்தவர்கள் தான். அந்த அளவிற்கு இந்த 2025 அனுஷ நட்சத்திர பெண்கள் எல்லோருமே பாத்தீங்கன்னா நீங்க நினைச்சதை சாதிக்கக்கூடிய ஒரு வருடம். யாரா இருந்தாலும் சரி, உங்களுக்குன்னு நீங்க ஏதாவது ஒரு காசு வேணும்னா மற்றவர்களை நம்பி இருக்க வேண்டிய ஒரு நேரமாக தான் இருக்கு. இன்னைக்கு நேரத்துக்கு இந்த 2025ல நீங்க எழுதி வச்சுக்கோங்க பெண்கள் எல்லோருமே, நீங்களே சுயமாக சம்பாதிச்சு உருவாகக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இருக்க போகுது. உங்களை நம்பி உங்க குடும்பத்தார்கள் இருக்க போறாங்க. அந்த அளவிற்கு ஒரு ஒரு என்ன சொல்றது, விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய ஒரு ஆண்டாக தான் இந்த பெண்களுக்கு இருக்க போகுது, அனுஷ நட்சத்திர பெண்களுக்கு. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி சொல்லியிருக்கிறோம். நிறைய பேருக்கு சில பலன்கள் கிடைச்சிருக்காது. மேடம் எனக்கு உண்டான பலன்கள் கிடைக்கல, என்னுடைய கல்லூரி பருவத்திற்கு உண்டான பலன்கள் கிடைக்கல, எங்களுடைய வயதானவர்களுக்கு உண்டான பலன்களை எப்போதுமே சொல்ல மாட்டீங்களா அப்படின்ற மாதிரியான சில தகவல்கள்லாம் உங்க எங்களுக்கு கமெண்ட்ல வந்துட்டு இருக்குது. அவங்களுக்கு எல்லோருக்குமே நான் சொல்லக்கூடிய சின்ன ஒரு வேண்டுகோள் என்னன்னா, என்னுடைய நேரமின்மை காரணமாக நான் கொஞ்சமா தான் சொல்லியிருக்கிறேன். அதாவது இந்த நிமிஷத்துக்குள்ளதான் சொல்லணும் அப்படின்ற ஒரு சில வரைமுறை இருக்கு. அந்த ஒரு நேரமின்மை காரணமாக ரொம்ப ஷார்ட்டா யார் யாருக்கு முக்கியமா இருக்கணுமோ சொல்லணுமோ அந்த கணிக்கும் போது இவங்களுக்கெல்லாம் நம்ம முக்கியமா சொல்லிடணும் அப்படின்ற மாதிரியாக நானு கணிச்சு வச்சிருப்பேன். அதனால அவங்களுக்கு எல்லோருக்குமே ஸ்ப்ரெட் பண்ணி என்னால முடிஞ்ச ஒரு ப்ரிடிக்ஷனை சொல்லியிருக்கிறேன். பொதுவான பலன் தான் சொல்லியிருக்கிறேன். உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்க பார்க்கணும் விருப்பப்படுவாங்க. சில பேர் பாத்தீங்கன்னா ஒரு 65 வயசு இருக்கும், 60 வயசு இருக்கும், இல்ல ஒரு 20 வயசு இருக்கிற நபர்களே, 25 வயசு இருக்கக்கூடிய நபர்களே பார்ப்பாங்க. எங்களுக்கு என்ன தெரியும், என்னுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும். இந்த 60 வயசு 65 வயசு இருக்கிறவங்க எல்லாம் என்ன ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் அப்படின்னா, என்னுடைய குழந்தை, அந்த குழந்தை இன்னமும் அவங்களுக்கு குழந்தை தான், என்னுடைய குழந்தை என் கூட சேருவாங்களா, என்னுடைய குடும்பம் என்னோட சேருவாங்களா அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு உண்டான பலன்கள் எல்லாமே நீங்க தனியா என்கிட்ட கேட்டுக்கோங்க. உங்களுக்கு உண்டான நம்பர் கீழே இருக்கு. இந்த நம்பர்ல நீங்க வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணா நான் தான் எப்போதுமே எடுப்பேன், வேற யாருமே எடுக்க மாட்டாங்க. எனக்கு உண்டான பணிகளை நான் மட்டுமே செய்வேன். யாரையும் உதவி நாடி நான் செய்ய மாட்டேன். அதனால நீங்க எப்போதுமே என்கிட்ட ஃப்ரீயா பேசலாம். ஏதாவது தகவல் தெரிஞ்சுக்கணும்னா பேசிக்கலாம். இல்ல உங்களுடைய ஜாதக ரீதியா கேட்கணும்னா தாராளமாக நீங்க கேட்டுக்கலாம். அதற்குண்டான ஒரு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க பேசுங்க. அப்பாயின்மெண்ட்லாம் ஒரு 2 நாள் 3 நாள் கழிச்சுலாம் கிடையாது. ஒரு நாளே, அதாவது இன்னைக்கு நீங்க எல்லாம் முழு அனுமதி பெற்றுட்டீங்கன்னா நாளைக்கு நீங்க தாராளமா பாத்துக்கலாம். அந்த டைம் லிமிட்டும் கிடையாது உங்களுக்கு. உங்களுக்கு உண்டான தகவல்களை நீங்க ரொம்ப ஷார்ட்டா கேட்டுக்கலாம். கேட்டு என்ன ப்ரெடிக்ஷன் அப்படின்றத கேட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு உண்டான ஒரு முழுமையான தகவல் வரும். அதனால நீங்க வாட்ஸ்அப்ல தயவு செய்து கேட்கணும்னு நினைக்கிறவங்க வாட்ஸ்அப்ல கான்டாக்டுக்கு வாங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் astropoorna. எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.